ஓம் ஸ்ரீ சரணம் தெய்வத்தின் குரல் முதல் பாகம் தலைப்பு தேவதா மூர்த்திகள் அவதார புருஷர்கள் அத்தியாயம் நூத்தி பத்தொன்பது ஸ்ரீராமநவமி நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே இம்மையே ராமவென்றிரண்டு எழுத்தினாள் இது கம்பராமாயணத்தின் சிறப்பு பாயிரம் பதினான்காவது ஸ்ரீ ராமநவமி என்று குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை ஒவ்வொருவரும் கம்பராமாயணத்தில் ஸ்ரீ ராமாவதார கட்டத்தில் உள்ள கீழ்காணும் பாக்களை பாராயணம் செய்ய வேண்டும் வேய்புனர் பூசமும் விண்ணுளோர்களும் தூய கற்கடகமும் எழுந்து துள்ளவே சித்தரும் இயக்கரும் தெரிவைமார்களும் வித்தக முனிவரும் விண்ணுளோர்களும் நித்தரும் முறைமுறை நெருங்கி யாற்புற தத்துரல் ஒழிந்து நீள் தருமம் ஓங்கவே ஒரு பகல் உலகெலாம் துட்பொதிந்து தருமறை குணர்வரும் அவனை அஞ்சன கருமுகிர் கொழுந்தெழில் காட்டுஞ் ஜோதியை திருவுற பயந்தனள் திறங்கொள் கோசலை இது கம்பராமாயணத்தில் பாலகாண்டத்தில் வரும் திரு படத்தில் வருகிறது இருபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஸ்ரீ ராமநவமி அன்று முழுவதும் பட்டினி அதாவது சுத்த உபவாச விரதம் இருக்க வேண்டும் ஒவ்வொரு கிராமத்திலும் பள்ளி சிறுவர்கள் முதல் முதியவர்கள் வரை எல்லோரும் ஏதாவது சிறிய கோவில் சந்நிதியிலோ அல்லது பஜனை மடத்தின் முன்போ கூடி ஸ்ரீ ராமநாம மந்திரத்தை ஐந்து நிமிஷம் ஜபம் செய்து பிறகு ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்னும் பதிமூன்று அக்ஷரங்கள் கொண்ட மந்திரத்தை ஒருவர் முதலில் சொல்ல எல்லோரும் அதை பின்பற்றி சொல்லிக்கொண்டு ஊரை சுற்றி வந்து முதலில் ஆரம்பித்த இடத்தை அடைந்து அங்கு பத்து நிமிஷம் பஜனை செய்து பூர்த்தி செய்ய வேண்டும் மறுநாள் காலை அதே இடத்தில் கூடி ஸ்ரீ ராமாவதாரத்தில் அதாவது கம்பராமாயணத்தில் ஸ்ரீ பட்டாபிஷேகத்தை வர்ணிப்பதாக உள்ள கீழ்காணும் பாக்களை பாராயணம் செய்து அல்லது சம்ஸ்கிருதம் படித்தவர்கள் எவரேனும் இருந்தால் அவரை கொண்டு வால்மீகி ராமாயணத்தில் உள்ள ஸ்ரீராமப்பட்டாபிஷேக சர்க்கத்தை பாராயணம் பண்ணும்படி செய்து பத்து நிமிஷம் பஜனை செய்து ஊர் பொது செலவில் ஏழை மக்களுக்கு அன்னம் பாலிக்க வேண்டும் மங்கள கீதம் பாட மறையொலி முழங்க வல்வாய் சங்கினம் குமரப்பாண்டில் தன்னுமையொப்ப தாவில் பொங்கு பல்லியங்கள் பூமழை பொழிய விண்ணோர் எங்கள் நாயகனை வெவ்வேறு எதிர் அபிடேகம் செய்தார் மாதவர் மறைவவாளர் மந்திர கிழவர் முற்று மூதறிவாளர் உள்ளன் சான்றவர் முதநீராட்ட சோதியான் மகனுமற்றை துணைவரும் அனுமந்தானும் தேதிலா இலங்கை வேந்தும் பின் அபிடேகம் செய்தார் சித்தமொத்தனன் என்றோதும் திருநகர் செல்வம் என்ன உத்தமத்தொருவன் சென்னி விளங்கிய உயர்பொன் மௌலி ஒத்து மெய்க்குவமை கூற ஓங்கு மூவுலகத்தோர்க்கு தத்தம் உச்சையின் மேல் வைத்தது ஒத்தென தளர்வு தீர்ந்தார் கம்பராமாயணம் யுத்தகாண்டம் திரு அபிடேக படலம் ராமபிரானின் சிரத்தின் மேல் பொன் கிரீடம் விளங்கியது கண்டு மூவுலகிலும் உள்ள மக்களும் தத்தம் சிரமேல் பொற்கிரீடம் வைக்கப்பட்டது போலவே எண்ணி மகிழ்ந்தார்கள் என்பது கடைசி செய்யுளின் கருத்து நாட்டில் உள்ள எல்லா மக்களிடையேயும் தெய்வபக்தியும் நன்னடத்தையும் வேரூன்றி வளர வேண்டும் என்று எல்லோரும் ஸ்ரீ ராமநவமி என்றும் மறுநாள் புனர் பூஜையிலும் ஸ்ரீ மூர்த்தியை பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டும் ఓం శ్రీ చరణం జయ జయ శంకర హర హర శంకర